ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி புதன்கிழமை சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சிறகடி காசையில் பார்த்தீங்கன்னா முத்து வந்து வேணான்னு சொல்லியும் மீனா வந்து சத்யாவோட பிறந்தநாள் விழாக்கு போயிட்டு வந்துடுறாங்க இல்லையா, கோயிலில் வந்து கூழ் ஊத்துறதுக்கு. அங்கே முத்து வந்து போயிடுறாரு, விஜயா வந்து போட்டு கொடுத்துட்றாங்க, இந்த மாதிரி உன் பொண்டாட்டி அங்கே தான் போயிருக்கா அப்படின்னது. இப்போ முத்து வந்து ரொம்ப வருத்தப்பட்டு வந்திருக்காரு, நான் வேணான்னு சொல்லியும் வந்து நீ போயிருக்கல அப்படின்ற மாதிரி வந்து முத்து வந்து சொல்கிறாரு. ஏங்க நான் வந்து என் தம்பி பிறந்த நாளைக்கு தானே போனேன், அப்போ பொண்ணுங்கன்னு இருந்தால் வந்து அம்மா வீட்டுக்கும் புருஷன் வீட்டுக்கும் வந்து அல்லாடிட்டு இருக்கணுமா? நான் அப்படி என்னங்க தப்பு பண்ணேன்? எங்கள் அம்மா என் தங்கச்சி என் தம்பி எல்லாம் கூப்பிடும்போது நான் எப்படிங்க போகாமல் இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்கிறாங்க. உடனே முத்து வந்து சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் கரெக்டு கரெக்டு, அவங்கெல்லாம் கூப்பிட்டா போக தான் வேணும், ஆனால் வந்து உன் தம்பி என்ன வர வேணான்னு சொல்லி சொல்லிட்டான், நான் வந்து உன்னை போக வேணான்னு சொல்லி சொல்கிறேன், அந்த இடத்துக்கு நீ போனல்ல, சரி நீ போய்க்கோ, என்ன இனிமே அதை பற்றி எனக்கு என்ன கவலை, எனக்கு யாரும் கிடையாது, அதை பற்றி இனிமேல் நான் யாரும் எதுவும் கேட்டுக்கவும் மாட்டேன் அப்படின்றாங்க. ஏங்க ஏங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க, இப்போ எதுக்கு குடிச்சிட்டு வந்தீங்க, இப்போ என்ன நடந்ததுன்னு குடிச்சிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க மீனா. நான் சொன்னதை நீ கேட்கல, நீ சொன்னதை நான் கேட்கல, நான் அப்படிதான் குடிப்பேன், இனிமே என்னை யாரும் எதுவும் சொல்ல முடியாது, நீ சொன்னாலும் நான் வந்து கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தலகாணி பெட்ஷீட்லாம் எடுத்து கீழே போடுறாரு. இப்போ எதுக்கு இது எல்லாத்தையும் எடுத்து கீழே போடுறீங்க, நீங்கள் மேலேயே படுங்க அப்படின்றாங்க. நான் மேலே தான் படுக்க போறேன், நீ கீழே படு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து படுத்துறாரு. முத்து கொஞ்சம் அலப்பறை தான் பண்றாரு. அதுக்கப்புறம் வந்து மீனா சொல்றாங்க, நான் போய் மாமா வந்து எழுப்பவா, மாமா இப்பதான் தூங்க போனாங்க, போய் எழுப்பவா, நீங்க இப்படியெல்லாம் பண்றீங்கன்னு சொல்லவா அப்படின்றாங்க. அதனால எனக்கு தான் நிம்மதி இல்லாமல் போயிடுச்சு, எங்கள் அப்பா நிம்மதியாக தூங்க போயிருக்காரு, அவருக்கும் நிம்மதி இல்லாமல் போகணுமா, நீ எதுக்கு இதெல்லாம் வந்து இப்போ என்கிட்ட பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் தூங்கினதும் பார்த்தீங்கன்னா சத்தம் கேட்டு விஜயா வந்து வந்துடுறாங்க. இங்கே நடக்கிறதெல்லாம் வந்து அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. விஜயா ரெண்டு பேரும் சண்டை போடுறத பார்க்குறாங்க. அப்படியே அவங்களுக்கு வந்து குளு குளுன்னு இருக்கு. அதுக்கப்புறம் முத்து வந்து அப்படியே படுத்துறாரு, அப்படியே அரை மயக்கத்தில் வந்து படுத்துறாரு. உடனே விஜயா வந்து வராங்க. வந்ததும் மீனா கேட்குறாங்க, இப்போ உங்களுக்கு சந்தோஷமா அத்தை, நீங்கள் நினச்சதெல்லாம் நடந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க மீனா. நீங்கள் எதுக்கு மீனா விஜயாட்ட வந்து கேட்குறீங்க, தப்பு பண்ணது நீங்கள், இப்போ நீங்கள் விஜயாவை வந்து சொல்லி என்ன பண்ணுறது, உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் கண்டிப்பாக விஜயா சந்தோஷம் தான் படுவாங்க. இப்போ விஜயா வந்து சொல்கிறாங்க வந்து இல்லை நான் இதை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக எதிர்பார்த்தேன், நான் எதிர்பார்த்ததை விட கம்மியாக தான் நடந்திருக்கு, ஆனால் ஒன்று வந்து என்னடா கொஞ்ச நாள் குடிக்காமல் இருக்கானேன்னு நினச்சேன், அப்போ இப்போ மறுபடியும் வந்து குடிக்க ஆரம்பிச்சிட்டான், அதுவும் உன்னால குடிச்சிருக்கான் பார்த்தியா, அதை நினச்சாதான் எனக்கு வந்து நல்லா சந்தோஷமாக தான் இருக்குது அப்படின்றாங்க. இப்போயாவது இவனை பற்றி உன்னை பற்றி இவனுக்கு வந்து தெரிஞ்சிருக்கே, நீ போக போக இன்னும் நல்லாவும் தெரிஞ்சுப்பா, அதுக்கப்புறம் நீ இந்த வீட்லயே இருக்க முடியாது, வீட்டை விட்டு போக வேண்டியதுதான் அப்படின்றாங்க. உடனே மீனா வந்து சொல்றாங்க, பெத்த பையன் குடிக்கிறத பார்த்து சந்தோஷப்படுற அம்மா வந்து நீங்களா தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லி மீனா வந்து சொல்றாங்க. இந்த டைலாக்லாம் நீ வந்து என்கிட்ட அடிக்காதுன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டிக்கு அவங்க வந்து போயிட்டே இருக்காங்க. மீனா வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க, என்ன இவர் இப்படி பண்றாரு, கொஞ்சம் கூட நம்மளை புரிஞ்சுக்க மாட்டேன்றாரு, அம்மா விடா இந்த புருஷனா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நான் என்ன முடிவு பண்றது அப்படின்ற மாதிரி மீனா வந்து தடுமாறிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில வந்து விடிஞ்சிடுது.
முத்து வந்து இன்னும் முழிக்கல, அவர் வந்து படுத்துட்டு இருக்காரு. அண்ணாமலை வந்து வாக்கிங் போயிட்டு வராரு. வாக்கிங் போயிட்டு வந்தது முத்து தூங்குறதை பார்த்துட்டு இவன் என்னம்மா இன்னும் எந்திரிக்காம இருக்கான், நைட் வர லேட் ஆயிடுச்சா அப்படின்னது ஆமா மாமா அப்படின்னு மட்டும் மீனா சொல்லிடுறாங்க. என்ன நடந்ததுன்னு சொல்ல அதுக்கப்புறம் விஜயா வந்து வராங்க. விஜயா வந்து வந்ததுமே பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் முத்து வந்து எழுந்திரிக்கிறாரு. காஃபி குடிடா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மீனா வந்து காஃபி கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. ஆனால் முத்து வந்து என்ன எனக்கு வந்து எதுக்கு காஃபி, சொல்கிற பேச்சு கேட்குற பொண்டாட்டி இருந்தால் தான் காஃபி எல்லாம் குடிக்கணும், காலையிலேயே வந்து இல்லைன்னா சரக்கு தான் அடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. அது வேற மீனாக்கு வந்து கஷ்டமாயிடுது. உடனே வந்து குளிக்க போயிடுறாரு முத்து. மீனா என்ன பண்ணிடுறாங்க, வண்டி சாவி எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிறாங்க, கார் சாவியை. எப்படி அவர் சவாலு சவாரிக்கு போறாருன்னு பார்க்குறேன், இன்னைக்கு அவர் வந்து விட போகிறது கிடையாது அப்படின்ற மாதிரி மீனா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து விஜயா வந்து சொல்லிடுறாங்க, இவன் ஏன் இன்னைக்கு லேட்டாக கிளம்புறான் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க நைட்டு வந்து நிதானத்தோட வந்தா தானே, நல்லா குடிச்சிட்டு தான் வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க விஜயா. உடனே மீனாவை கூப்பிடுறாங்க அண்ணாமலை, ஏமா அவன் வந்து நைட்டு குடிச்சிட்டு வந்தானா, கொஞ்ச நாள் குடிக்காம தானே இருந்தான், இதெல்லாம் பாரு மீனா, நீ தான் வந்து திருத்தணும் சரியா, கொஞ்ச நாள் ஒழுங்கா இருக்கான், கொஞ்ச நாள் உடனே மறுபடியும் வந்து அவன் வேலையை வந்து ஆரம்பிச்சுக்கிறான், இப்படியெல்லாம் வந்து அவனை இருக்க வந்து விடாதம்மா, அவனை வந்து உன்னோட பிடிக்குள்ளேயே வெய்யி அப்படின்ற மாதிரி அண்ணாமலை வந்து சொல்றாரு. அப்ப பார்த்து கரெக்டா முத்து வந்து குளிச்சுட்டு வந்துடுறாரு. குளிச்சுட்டு வந்துட்டு எல்லாம் ரெடி ஆயிட்டு எங்கடா வச்ச இடத்துல சாவியை காணோமேன்னு சொல்லிட்டு எல்லாம் தேடிட்டு இருக்காரு. என்னடா தேடுறேன்னு கேட்கும்போது இல்லப்பா இந்த மாதிரி சாவியை தான்ப்பா தேடிட்டு இருக்கேன் அப்படின்னது உடனே விஜயா வந்து சொல்றாங்க, அதுக்கு நிதானத்தோட வந்தா தானே எது எங்க வச்சோன்னு சொல்லிட்டு தெரியும், நிதானமே இல்லாம இருந்தா இப்படிதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வர ஒரு பக்கம் வந்து குத்தி குத்தி காட்டிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து அண்ணாமலையும் திட்டுறாரு, அவ சொல்றது கரெக்டு தானே, ஏண்டா உனக்கெல்லாம் சொன்னா நீ வந்து கேட்கவே மாட்டியா, அந்த கருமத்தை குடிக்காத குடிக்காதன்னு அவ்வளோ தூரம் சொல்கிறேன், ஆனால் வந்து நீ கேட்கவும் மாட்டேன்ற, திரும்ப திரும்ப இப்படியே பண்ணிட்டு இருந்தா என்ன அர்த்தம், இந்த பாரு நான் சொல்றேன் சொல்லிட்டேன், இந்த மாதிரிலாம் இனிமேல் நீ பண்ணிட்டு இருந்தேன்னா அப்புறம் வந்து நடக்கிறதே வேற, இதை பாருமா மீனா, நீ தான் இதெல்லாம் வந்து பார்த்துக்கணும் புரியுதா, அவன் ஏதோ சாவியை காணோன்னு சொல்லிட்டு இருக்கான் பாரு, எங்க இருக்குன்னு பார்த்து தேடி கொடு அப்படின்னதும் அது எங்கே தான் மாமா கிச்சனில் தான் இருக்கும், நான் பார்த்து எடுத்து தரேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. உடனே வந்து முத்து வந்து பின்னாடியே போறாரு. கிச்சன்ல தான் சாவி இருக்கு, இதோ பாரு நான் குடிச்சாலும் நான் வந்து நிதானமாக தான் இருப்பேன், குடிச்சாலும் குடிக்கலனாலும் முத்து எப்பயும் ஒரே மனசோட தான் இருப்பான், நேரத்துக்கு தகுந்த மாதிரி வந்துல நான் வந்து எப்பவுமே மாற மாட்டேன், நான் வந்து நேற்று கிச்சனுக்கே வரல, சாவியை நீ தானே எடுத்து வச்ச அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு முத்து. உடனே ஆமா நான் தான் சாவி எடுத்து வச்சேன், சும்மா உங்க இஷ்டத்துக்கு நீங்க வந்து பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் நானும் இப்படிதான் பண்ணுவேன் அப்படின்றாங்க. வேண்டாம் காலங்காத்தால என்னை வந்து டென்ஷன் ஆக்காதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து கிளம்பி போயிடுறாரு. அப்புறம் அங்கே ஷெட்டுக்கு போனதுக்கப்புறம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா மூட் அவுட்டாக தான் இருக்காரு. அப்போ வந்து செல்வம் வந்து சொல்றாரு, டேய் விடுடா, என்ன இப்போ தம்பி பிறந்த நாளுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க, இதுல போய் என்ன இப்போ விடு, அவங்களுக்கும் போகணும்னு இருக்குமா இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே முத்து வந்து சொல்றாங்க, அது எப்பட்றா நான் வந்து வேணான்னு சொல்லி சொல்றேன், போகாத, அங்க உனக்கு மரியாதை கிடைக்காதுன்னு சொல்றேன், அதை மீறி வந்து அவ போயிருக்கா, நான் என்ன வேணும்னேவா போகாதுன்னு சொல்கிறேன்? அவன் வந்து சரியில்லைடா, அவன் தப்பு மேலே தப்பு பண்ணிட்டு இருக்கான். அதுக்கு எல்லாத்துக்கும் இவங்க வந்து இப்போ வந்து பிறந்த நாள் கொண்டாடுறதா ரொம்ப முக்கியமாக போயிடுச்சா? இந்த மாதிரி வந்து அவன் தப்பு பண்ணும்போது இவங்க விட்டு கொடுக்காம பிறந்த நாள்லாம் கொண்டாடினா அவன் எப்பட்றா திருந்துவான்? அதை வந்து நான் சொன்னால் யாருக்காவது வந்து புரியுதா? நான் என்னமோ வேணும்னே அவன் பிறந்த நாளுக்கு போக வேணாம்னு சொன்ன மாதிரி தானே இவ வந்து நடந்துக்கிறா. என் பேச்சை மீறி எப்பட்றா இவன் வந்து போகலாம்? நான் மட்டும் வந்து இவ சொன்னான்னு சொல்லிட்டு ரூமை கட்டணும், நகையை வாங்கி தரணும், அதுக்காக வந்து ஓடா தேயணும். ஆனால் நான் சொல்கிற பேச்சு ஒரு பேச்சு கூட இவ கேட்க மாட்டா அப்படிதானு சொல்லிட்டு இருக்கும் போதே சந்திராவும் சீதாவும் வந்து வராங்க முத்துவை சமாதானப்படுத்த. அவங்க வர்றதை பார்த்துட்டு சமாதானப்படுத்துறதுக்கு மீனா தான் அனுப்பியிருக்காங்கன்னு நினச்சிட்டு சரி நான் சவாரி கிளம்புறேன்றாங்க. டே டே இருடா, உன்னை பார்க்க தானே வராங்க, நீ பாட்டிக்கு போகிற அப்படின்னதும், என்னத்த காலையிலே இந்த பக்கம் நீங்கள் வந்து கடைக்கு போகலையா, என்ன சீதா நீ வேலைக்கு போகலையா அப்படின்னதும், இல்லை மாமா போகணும் அப்படின்னதும், இல்லை மாப்பிள்ள உங்களை பார்த்து தான் பேசிட்டு போகலான்னு வந்தோம், மீனா மேலே எந்த தப்பு இல்லை மாப்பிள்ள, நாங்கள் தான் வந்து கட்டாயப்படுத்தி அவளை வந்து வர சொன்னோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் அத்தை உங்கள் பொண்ணு தான் இப்போ உங்களை சமாதானப்படுத்த அனுப்புனாளா அப்படின்னதும், இல்லை மாப்பிள்ள நாங்கள் வந்ததே அவளுக்கு வந்து தெரியாது, அவள் பாவம், அவள் வந்துட்டு கொஞ்ச நேரத்தை கிளம்புறேன்னு தான் சொல்லிட்டு இருந்தா, அதுக்குள்ளார நீங்களே வந்துட்டீங்க அப்படின்னது, கொஞ்ச நேரமோ நிறைய நேரமோ நான் வேணான்னு சொன்னதுக்கப்புறம் அவள் எப்படி அங்கே வந்து வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை மாப்பிள்ள அவன் சத்யா வந்து பாவம் சின்ன பையன், அக்கா வரலன்னா எனக்கு இந்த பிறந்த நாள்லாம் எதுவுமே வேணான்னு சொன்னான், அதனால தான் மீனா வந்து வர வேண்டியதாக போயிடுச்சு, அவன் முதல்ல வரலன்னு தான் சொன்னான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் அத்தை, இதுதான் பிரச்சனையே. அவன் வந்து நடந்துக்கிறது பண்ணுறது எதுவுமே வந்து சரியில்லாமல் இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் அவனை தலைமையில தூக்கி வச்சுட்டு பிறந்த நாள் அது இதுன்னு கொண்டாடினா அப்புறம் அந்த வீட்டில் வந்து அவனை திருத்துறது யாரு? நம்ம எது பண்ணாலும் கரெக்டு தான், நம்ம எது பண்ணாலும் வந்து நம்மளை ஏற்றுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தானே அவனுக்கு வந்து தோணும். அப்புறம் அவன் எப்படி அவன் பண்ணுறது தப்புன்னு அவனுக்கு வந்து தெரியும். ஆனால் இதெல்லாம் வந்து நான் சொல்லக்கூடாது, நான் எதுக்கு சொல்லணும்? அவன் தான் சொன்னான் இல்லத்த, நான் வந்து அந்த எதுக்கு வந்து வரக்கூடாதுன்னு தானே அவன் சொன்னான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து சந்திரா வந்து தயங்குறாங்க. சொல்லுங்க அத்தை சொல்லுங்க, என்னை வந்து அங்கே கோயிலுக்கு வரக்கூடாதுன்னு அவன் சொன்னானா இல்லையா? சொன்னால என்னை வந்து வரவேணான்னு சொன்னதுக்கப்புறம் மீனாவை வந்து சொன்னேன், வேண்டாம் நீயும் அங்கே போகாத, அவன் வந்து கொஞ்சமாவது திருந்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதை புரிஞ்சுக்காம அவ பாட்டிக்கு அவள் வந்து கிளம்பி வந்தா. அப்புறம் என் வார்த்தைக்கு என்ன மரியாதை இருக்கு? அப்புறம் நான் எதுக்கு இனிமே அது இதுன்னு ஏதாவது சொல்ல போறேன்? உங்க குடும்ப விஷயத்துல தலையிடுறதுக்கு நான் யாரு அப்படின்னு சொல்றாரு. ஐயோ நீங்க அப்படிலாம் சொல்லாதீங்க மாப்பிள்ள, அவன் வந்து என்ன தப்பு பண்ணாலும் ஏது பண்ணாலும் அவனை கண்டிக்கிற உரிமை உங்களுக்கு எப்பவுமே உண்டு அப்படின்றாங்க சந்திரா. அதெல்லாம் கிடையாது த, அவன்லாம் யார் சொல்றதும் வந்து கேட்க மாட்டான். அவன் வந்து என்னெல்லாம் வேலை பண்ணிட்டு இருக்கான்னு உங்களுக்கு வந்து தெரியுமா? அவன்லாம் திருந்தவும் மாட்டான், ரவுடி பசங்களோட சேர்ந்து சுத்திட்டு இருக்கான், சொன்னாலும் வந்து கேட்க மாட்டேன்றான். இதை வந்து நான் சொன்னா நான் வந்து உங்க எல்லாருக்கும் வந்து கெட்டவனா போயிடுறேன். ஏன்னா அத்தை இனி அந்த விவகாரமே வேணான்னு சொல்லிட்டு இருக்கும்போதே சவாரி வந்துடுது முத்துக்கு. நீங்க ஏன் தேவையில்லாம இங்க நின்று பேசி நேரத்தை வந்து வீணடிக்கிறீங்க? நீங்க கிளம்புங்க, சீதா நீயும் வேலைக்கு வந்து கிளம்பு, நான் இப்படிதான் நான் தனியாலாம் இருந்துட்டு போறேன், யாருக்கு என்னை பற்றி என்ன கவலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து கிளம்பி போகிறாங்க. சந்திராக்கும் சீதாக்கும் என்ன பண்ணுறதுன்னே புரியல. முத்து சொல்கிறது ஒரு விதத்தில் கரெக்டு தான். சத்யா வந்து பண்ணுறது எதுவுமே சரியில்லை. அவனை வந்து கண்டிக்காமல் இவங்க இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தா அப்புறம் வந்து அவன் வார்த்தைக்கு வார்த்தை மீனாவும் சரி இவங்களும் சரி சந்திராவும் சரி, அவன் சின்ன பையன் அவனுக்கு என்ன தெரியும் அவனுக்கு என்ன தெரியும் அப்படின்னே சொல்கிறாங்க. அதுதான் முத்துக்கு இன்னும் கோவம் வருது. அவனா சின்ன பையன், அவன் பண்ணுற வேலை ஒவ்வொன்றும் பெரிய மனுஷனை விட பெருசாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் முத்து வந்து அவனை கண்டிங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இதோட தொடரும் போட்டிருக்காங்க. நாளைன்னு வந்து பார்த்து காட்டுறாங்க. அதில் வந்து ரோகிணியும் மனோஜும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மனோஜ் வந்து கோவாக்கு போகிறதுக்கு டிக்கெட் புக் பண்ணிட்டாரு போல. அந்த டிக்கெட்டை கையில் வச்சுட்டு சொல்லிட்டு இருக்காரு, நீ தான் அடிக்கடி குழந்தை கனவுல வருதுன்னு சொன்னல, இப்போ அதுக்குண்டான சிம்டமாக தான் எல்லாமே நல்லபடியாக நடந்துட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம போய் ஒரு ஜோசியரை பார்க்கணும் அப்படின்றாங்க. உடனே வந்து ரோகிணி சொல்கிறாங்க, குழந்தை பிறக்கணும்னா போய் பார்க்க வேண்டியது டாக்டரை, ஜோசியரை கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதோட வந்து இன்னைக்கு எபிசோட முடிச்சிருக்காங்க. ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மனோஜ் ரோகிணியோட கலாட்டா தான் நடக்கும்னு நினைக்கிறேன். என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.